ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆண்டு விழா கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் வட்டார கல்வி அலுவலர் லோகநாதன் தலைமை தாங்கினார். வட்டார கல்வி அலுவலர் நிலை இரண்டு யசோதா முன்னிலை வகித்தார். பள்ளி தலைமை ஆசிரியர் இமானுவேல் வரவேற்றார். உதவி ஆசிரியர் எஸ்தர் ராணி ஆண்டறிக்கை வாசித்தார். ஆலங்குளம் அனைவருக்கும் கல்வி இயக்கம் மேற்பார்வையாளர் செல்வ மீனாட்சி, துத்திக்குளம் இந்து நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஆரோக்கிய ராசு, ஆசிரியர் பயிற்றுனர் ஜீவா பவித்ரா, பெற்றோர் ஆசிரியர் சங்கம் முன்னாள் தலைவர் வேலு, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் பொன் பத்திரகாளி, அன்பு டிரேடர்ஸ் தொழிலதிபர் அன்பு ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர்.
பாம்பு பிடிக்க மகுடி மகுடிதான், பொண்ணு பிடிக்க கபடி கபடிதான்.
சரவெடியாய் வெடித்த
ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆண்டு விழாவில் பங்கேற்ற சிறப்பு விருந்தினர்கள் பள்ளியில் கல்வி விளையாட்டில் சிறந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினர். உதவி ஆசிரியைகள் எழிலரசி, அனிதா, குளோரி ஸ்டெல்லா ஆகியோர் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை உதவி ஆசிரியர் ஆசிரியைகள் சீதாலட்சுமி, சக்திவேல், டேனியல் சுகிர்தராஜ், அருள் ஜெசிந்தா, பானுமதி, தெய்வக்கனி, ஐயனார், அமுதா கிரேஸ் ஆகியோர் செய்திருந்தனர். உதவி ஆசிரியர் கனியம்மாள் நன்றி கூறினார். மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் கல்வி ஆண்டிற்கான ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகின்றது. இலவசமாக கல்வி அளிக்கும் அரசு பள்ளியில் சேர்ந்து பயனடையுமாறு பள்ளி தலைமை ஆசிரியர் இம்மானுவேல் மற்றும் ஆசிரியர் ஆசிரியைகள் தெரிவித்துள்ளனர்.